செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான தரமான காலை வணக்கம். தற்பொழுது பள்ளிகள் திறப்பு எப்போ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் மாணவ செல்வங்கள் இருக்கீங்க. பள்ளிகள் திறப்பு வந்து கூடுதலாக விடுமுறை என்பது இருக்குது அப்படின்றதான் வந்து ஒரு தகவலாக கிடைச்சிருக்கு. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கங்க. அதாவது மாணவ செல்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜூன் ஆறாம் தேதி ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்ணிடுவாங்களா அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பில் இருப்பீங்க. இல்லைங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் வந்து second week, June second week தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்கூல்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தற்பொழுதே வந்து ஒரு சில ஆலோசனைகள்லாம் வந்து நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை சைட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து இந்த மந்த் முடிய போகுது, May month next June start ஆகுது அல்லவா? பள்ளிகள் எப்போ திறக்கிறது, என்ன மாணவர்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குமா அந்த கிளைமேட்டுக்கு. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த எலெக்ஷன் ரிசல்ட் வேறு வரப்போகுது. ஸோ அந்த டைமில் ஸ்கூல்ஸ் திறந்தால் கரெக்டாக இருக்குமா, இல்லை டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா அப்படி இப்படின்னு வந்து நிறைய ஆலோசனை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அமைச்சர் வந்து பண்ண போகிறதாக வந்து தகவல் ஒன்று கிடைக்கிறது. அதனால் மாணவ செல்வங்களுக்கு ஸ்கூல்ஸ் அண்ட் ரீஓப்பன் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகலாம். ஓகேங்களா, உங்களுக்கு ஹாப்பி தான். ஸ்கூலை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணாவே ஜாலியாக வந்து லீவில் என்ஜாய் பண்ணுவீங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மாணவ செல்வங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் இருக்குது. ஓகேங்களா, அந்த ஃபெயிலியர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்களுக்கு வந்து இந்த மந்த் எண்டு தான், அதனால் வந்து அவங்களுக்கு வந்து கவலை இல்லை ஜூனில். மற்றபடிக்கு ஸ்கூல்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஆறாம் தேதியே வச்சுருவாங்களான்னு கேட்டிங்கன்னா அதற்கு வாய்ப்பு மிகவும் குறைவு. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஆறாம் தேதி இருக்காது. ஸ்கூல்ஸ் ரீஓப்பன்றது கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் வேறு கொஞ்சம் அதிகரிக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா தகவல்கள் என்பது கொஞ்சம் வெளியாகிருக்கு நம்மளுடைய வெதரில். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சேஞ்சஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா, எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பருவம், அதாவது ஒரு இயர் முடிஞ்சு நெக்ஸ்ட் இயர் வந்து ஸ்டார்ட் ஆகுதுனாவே ஸ்கூல்ஸில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் வந்து ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறதோ அண்ட் வந்து அடுத்த பருவத்திற்கான வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் எதனா பண்ணணுமோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனை பண்ணுவாங்க நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை சைட்லேருந்து. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஆலோசனையில் ஸ்கூல்ஸ் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குப்பா. ஓகேங்களா, அதனால் வந்து கண்டிப்பாக ஜாலி தான் உங்களுக்கு. அது ஒன் வீக் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மீண்டும் ஸ்கூலுக்கு வந்து வர மாதிரி இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே இல்லைனா பத்தாம் தேதி அந்த மாதிரி தான் இருக்கும். மற்றபடிக்கு வந்து ஃபஸ்ட்டு வீக்கே ஸ்கூல் இருக்காது. நிறைய செல்லக்குட்டீஸ் கமெண்டில் என்ன சொல்கிறீங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதியே ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அதற்கு வந்து வாய்ப்பு என்பது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஓகேங்களா, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன அனௌன்ஸ்மெண்ட்டை நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க, என்னென்னலாம் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபெசிலிட்டிஸ் வந்து வரப்போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருப்பீங்க. ஓகே செல்லக்குட்டீஸ், நம்ம பார்க்கலாம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய friends and best friends share பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிங்க. அண்ட் மறக்காமல் உங்களுடைய டவுட்டை கமெண்டில் தெரிவிக்கிங்க. நான் கமெண்டில் வந்து செக் பண்ணி பார்க்குறேன். ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், bye bye, take care. Next வீடியோவில் சந்திக்கலாம்.